August 9லேருந்து கொல்கத்தா டாக்டர் இஷ்யூ வந்து இப்போ வரைக்குமே போயிட்டுருக்கு. நிறைய பேர் போராட்டத்தில் குதிச்சிட்டு இருக்காங்க. கொல்கத்தா பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்குமே நிறைய பொய்கள் கேஸில் அந்த டேர்ன் இந்த டேர்ன் அப்படின்னு ஏகப்பட்ட பேரை காப்பாற்ற பார்த்தது, பிரின்சிபல் பொய் சொன்னது, அம்மா பாட்டியை சொன்னது, ரொம்ப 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 காம்ப்ளிகேட்டடான கேஸ். அந்த கேஸை நம்ம இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம் வாங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. August 9 night 12 o'clock late night dinner சாப்பிட்ருக்காங்க அந்த பொண்ணும் 3 ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து. அந்த டைமில் நீரஜ் சோப்ரா பாரிஸ் ஒலிம்பிக்ஸில் ஜாவலின் த்ரோக்கு கம்பீட் பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பாக அந்த வீடியோவை அவங்க அந்த டைம் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. பார்த்துக்கிட்டே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போக சொல்கிறாங்க, வாங்க போகலான்னு. இல்லை நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து வரேன், நீங்கள் போங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அந்த பொண்ணு ரெஸ்ட் எடுக்கிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா 36 மணி நேரம் அந்த பொண்ணுக்கு வேலை வந்து போட்டிருக்காங்க. ஒருத்தங்க 8 மணி நேரம் ஒர்க் பண்ணுறதே பெருசு, பட் 36 மணி நேரம் அப்படிங்கிறது அங்கேயே ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்குது. எப்படி அந்த பொண்ணு வந்து பேஷண்ட்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியும்? அதனால் அந்த செமினார் ஹாலில் படுத்து தூங்கியிருக்கு. அந்த பொண்ணுக்கு 31 வயசாகிருக்கு. பிஜி இன்டர்ன் ஸ்டூடெண்ட் அவங்களுக்கு அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அங்கே இன்னொரு நபரை பற்றி நம்ம பார்த்தாகணும். அவர் பேர் தான் சஞ்சய் ராய், சைக்கோ சஞ்சய் ராய் அப்படின்னு அழைக்கப்படுறாருன்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். அவர் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ். அவர் கான்ட்ராக்ட் பேஸில் 12,000 சம்பளம் மாதம். அவர் டிஷர்ட்லேயே போலீஸ்னு போட்டிருப்பாரு, வண்டியில் போலீஸ்னு போட்டிருப்பாரு. அவர் நடந்துக்கிறது எல்லாமே ஒரு போலீஸ் மாதிரி தான் இருக்கும்னு சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லாருமே சொல்கிறாங்க. அந்த நபர் இந்த பொண்ணு செமினார் ஹாலில் தூங்கிட்டு இருந்திருக்கு. அவர் கேஷுவலாக போய் அந்த பொண்ணை ரேப் பண்ணி கொன்னுட்டு திரும்ப வந்து தடயங்கள் எல்லாத்தையுமே அழிக்கிறதா நினச்சி அவர் ட்ரெஸ்ஸு எல்லாமே வாஷ் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு கேஷுவலாக திரும்ப அடுத்த நாள் வந்திருக்காரு. பட் அங்கே ஒரு தப்பு நடந்திருக்குங்க. அவரோட ஷூவில் ரத்தக்கரை இருந்திருக்கு, அதை பார்க்காம விட்டுருக்காரு. அந்த பொண்ணோட நெகங்களில் இவரோட ரத்தக்கரை இருக்குது, அதை வச்சு போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் கழுத்தில் ஒரு ப்ளூடூத் ஹெட்ஃபோன்ஸ் போட்டிருந்தாரு. அந்த ஹெட்ஃபோன்ஸ் அந்த பொண்ணு இறந்து கிடந்த பக்கத்துலேயே இருந்திருக்கு. ஓகே, இந்த பொண்ணுக்கு இப்படி ஆனது காலைல 5:30 மணிக்கு தெரிஞ்சிருக்கு. உடனே பேரண்ட்ஸ்க்கு சொல்லியிருப்பாங்களான்னா அதுதான் இல்லை, பேரண்ட்ஸ்க்கும் சொல்லலை. போலீஸ் எல்லாருமே வந்திருப்பாங்களே, ஹையர் அஃபீஷியல்ஸ், அவங்களும் வரல. அவங்களும் ஒரு 10:30 போல தான் வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு பேரண்ட்ஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, உங்கள் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, சீக்கிரமாக வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. வந்ததும் உங்கள் பொண்ணு சூசைட் பண்ணி இறந்துட்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பேரண்ட்ஸ் கிட்ட அந்த பொண்ணோட பாடியை காட்டவே கிடையாது. ரொம்ப நேரம் கழிச்சு தான் அந்த பொண்ணோட பாடியை அவங்க காட்டியிருக்காங்க. பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க, என் பொண்ணு கண்டிப்பாக சூசைட் பண்ணியிருக்க மாட்டேன், இது சூசைட் மாதிரி தெரியலனா. உடனே அங்கே இருக்க பிரின்சிபல் சொல்கிறாரு, ஏங்க இது சூசைடுங்க, ஃபஸ்ட்டு செமினார் ஹாலுக்கு எதுக்கு போகணும், வேலை டைமில் வேலை தானே பார்க்கணும் அப்படின்னு அசால்ட்டாக சொல்லியிருக்காரு. 36 மணி நேரம் வேலையும் போட்டது இல்லாமல் அவங்க அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாது சூசைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பொய்யான தகவலையும் அந்த ஆர்ஜி கார் ஹாஸ்பிட்டலோட பிரின்சிபல், காலேஜோட பிரின்சிபல் வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, இந்த சைக்கோபாத் சஞ்சய் ராய் இருக்கான்ல, அவனுக்கு ஆல்ரெடி 4 கல்யாணம் ஆயிருக்குங்க. 4 கல்யாணத்தில் ஃபர்ஸ்ட் 3 கல்யாணம் வந்து டிவோர்ஸ் முடிஞ்சிருக்கு. ஏன் டிவோர்ஸ் முடிஞ்ச டார்ச்சர் பண்ணியே அவங்க எல்லாருமே டிவோர்ஸ் பண்ணி ஓடி போயிட்டாங்க. 4வது மனைவிக்கு கேன்சர், அவங்களும் இறந்து போயிட்டாங்க. அங்கே இருக்கிற நர்ஸ் நம்பரெல்லாம் எடுத்து அவங்களுக்கு ஆபாசமாக வந்து மெசேஜ் பண்ணுறது, நிறைய ஆபாச வீடியோக்கள் தன்னோட ஃபோனில் வச்சுக்கிறதுன்னு இந்த சைக்கோ வந்து பண்ணிட்டு இருந்திருக்கான். அந்த சைக்கோவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
அடுத்தது அந்த பிரின்சிபல். பிரின்சிபல் எதுக்காக பொய் சொல்லணும்? அது சூசைடே கிடையாது. ஆனால் பிரின்சிபல் சூசைடுன்னு சொன்னார். அந்த பிரின்சிபல் 2 நாளில் ரிசைனும் பண்ணிட்டார். ஏங்க நீங்கள் ரிசைன் பண்ணுறீங்கன்னு கேட்டால், சோஷியல் மீடியா எல்லாமே என்னை பற்றி ரொம்ப தப்பு தப்பாக பேசுகிறாங்க, நான் அந்த மாதிரி பிரின்சிபல் கிடையாது, நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொன்னார். ரிசைன் பண்ணி 24 மணி நேரத்தில் அடுத்த காலேஜுக்கு போஸ்டிங் போயிட்டார். அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு அவரை நீங்கள் வந்து எங்கள் காலேஜில் பிரின்சிபல் ஆக்குறீங்க, அங்கேயே அவர் வந்து தப்பு பண்ணிட்டு தான் வந்திருக்காருன்னு ஸ்டூடெண்ட்ஸ் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாமே ரொம்ப தீயாக பரவி எல்லாருமே போராட்டத்தில் எட்டி குதிச்சிட்டாங்க. ஒரு பொண்ணு, ஒரு டாக்டர், மற்றவங்களோட உயிரை காப்பாற்ற போகிறவங்க, அவங்களுக்கே இந்த நிலமைனா, அதுவும் ஹாஸ்பிட்டல்லே இந்த நிலமை, 36 மணி நேரம் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு இந்த நிலமையா அப்படின்னு கொந்தளிச்சு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஸ்டேட்டோட சீஃப் மினிஸ்டர் மம்தா பானர்ஜி சொன்னாங்க, நாங்கள் இந்த கேஸை சீக்கிரமாக கண்டுபிடிப்போம், அப்படி கண்டுபிடிக்கலனாலும் நாங்கள் இந்த கேஸை சிபிஐக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்களால கண்டுபிடிக்க முடியல, ஒருத்தவங்க தான் கண்டுபிடிச்சாங்க. இந்த ஒருத்தர் மட்டுமே தான் அதெல்லாம் பண்ணியிருக்காருன்னு சொன்னாங்க. பட் யாருமே அதை நம்பல. Because அவங்களுக்கு வந்து ஏகப்பட்ட ரத்த காயங்கள் ஏற்பட்டிருக்கு. எங்கெங்கே ரத்த காயங்கள் ஏற்பட்டிருக்குன்னு அட்டாப்சி ரிப்போர்ட் சொல்லுதுன்னு பார்த்தா, கண்ணை வந்து குத்திருக்காங்க. உயிரோடு இருக்கும்போதே அந்த கண்ணாடி ஸ்பெக்ஸ் போட்டிருக்காங்க. அந்த ஸ்பெக்ஸை குத்தி அந்த ஸ்பெக்ஸ் வந்து கண்ணில் பட்டு ரத்தம் வழிஞ்சிருக்கு. பெல்விக் போன், கால் இருக்க பெல்விக் போனை வந்து உடச்சிருக்காங்க. நிறைய இடத்துல கடிச்சு வச்சிருக்காங்க அந்த பொண்ணை. பிறப்பிறப்புல வந்து அவ்வளோ டேமேஜ் பண்ணியிருக்காங்க. ஒயிட் கலர் செமி ஃப்ளூயிட் வந்து அந்த பொண்ணோட உடம்புக்குள்ளே இருக்கு. 150 ml உள்ளே இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒருத்தங்கனால வந்து ஒரு டைம் ரேப் பண்ணால் 10 ml தான் போகும். பட் 150 போயிட்டுனா இது கூட்டு பலாத்காரம் தான் அப்படின்னு போலீஸ் சந்தேகப்பட்டு இப்போ அதை வந்து தீவிரமாக விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பிரின்சிபல் சொன்னார் இது சூசைட்னு. பட் இப்போது அது சூசைட் இல்லை, கொலை அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அந்த ஒயிட் ஃப்ளூயிட் அப்படிங்கிறது அது என்ன அப்படின்னு இப்போ திரும்ப கவர்மெண்ட் கிட்ட கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் அதுக்கு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மேபி இந்த சைக்கோபாத் நான் ரேப் பண்ண தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கறக்காக அந்த ஆசிட் கூட உள்ளே ஊற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்றது வந்து கேட்கவே முடியாத ஒரு கொடுமையாக இருக்குது. சிபிஐ இப்போ வரைக்குமே 19 பேரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. பிரின்சிபல் கிட்ட 17 மணி நேரமாக விசாரணை நடத்தியிருக்காங்க. அந்த பிரின்சிபல் யாரை வந்து நீங்கள் காப்பாற்ற இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை பிரின்சிபலே ஈடுபட்டிருக்காரான்னு தெரியல. 19 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த 19 பேரில் டாக்டர்ஸும் இருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். அது அந்த ஹாஸ்பிட்டலோட டாக்டர்ஸே இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த கொல்கத்தாவே பற்றி எரிஞ்சிட்டு இருக்கப்போ சீஃப் மினிஸ்டர் மம்தா பானர்ஜி அவங்க தான் சீஃப் மினிஸ்டர், அவங்க தான் ஹோம் மினிஸ்டர், அவங்க தான் ஃபினான்ஸ் மினிஸ்டர், அந்த ஸ்டேட்டுக்கு அவங்க தான் எல்லாமே. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களும் இறங்கி போராடிட்டு இருக்காங்க. யாருக்கு எதிராக போராடுறாங்க அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு எதிராக அவங்களே போராடிட்டு இருக்காங்க. Because அவங்க தான் சிஎம், அவங்க நினச்சா என்ன வேணாலும் பண்ணுவாங்க, எப்படி வேணாலும் கண்டுபிடிக்கலாம். பட் அவங்க நியாயம் கிடைக்கணுங்க, எங்களுக்கு கண்டிப்பாக அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு போராடிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அவங்களோட உருவ பொம்மையை எரிச்சுக்கிட்டு இருக்காங்க. டாக்டர்ஸ் எந்த தொந்தரவுமே பண்ணாமல் போராடிட்டு இருந்தாங்க. அந்த டைம் ஒரு லாரியில் வந்து ஒரு கும்பல் இறங்குறாங்க. கும்பல் இறங்கி அங்கே என்னென்ன தடயம் கிடைக்கும் அப்படின்னு சிசிடிவி அந்த தடயங்கள் எல்லாத்தையுமே அடிச்சு நொறுக்குறாங்க. ஸோ அது ஆளுங்கட்சியாக இருக்கலாம், எதிர்கட்சியாக இருக்கலாம், பட் நமக்கு தெரியாது. பட் அந்த விஷயமும் நடந்திருக்கு. அந்த பொண்ணு ஒரு பர்சனல் டைரி எழுதிட்டு இருக்கு. அந்த டைரியில் ஒரு விஷயம் எழுதப்பட்டிருக்கு. அது என்னன்னா, நான் பிஜியில் கண்டிப்பாக கோல்டு மெடல் வாங்கியே தீருவேன் அப்படின்னு அந்த பொண்ணு எழுதியிருக்கு. அதான் அவங்க அப்பா சொல்கிறாங்க, அதான் என் பொண்ணு கடைசியாக எழுதுன ஒரு பொன் குழந்தை. அவர் வந்து ஒரே ஒரு பொன் குழந்தை இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தி ஒரு டாக்டராக இருக்காங்க, டாக்டராக போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு கனவு. ஒரு 2000 பேர், ஒரு 10 லட்சம் பேர் எடுத்தால் தான் 2 டாக்டர் நம்ம பார்க்க முடியும். அந்த 2 டாக்டரில் இந்த பொண்ணாக வந்திருக்காங்க. அந்த பொண்ணவே நம்ம சமுதாயம் கொலை பண்ணியிருக்கு. அதுவும் கும்பலாக சேர்ந்து கொலை பண்ணியிருக்கா, இல்லை தனியாக கொலை பண்ணப்பட்டிருக்காங்களா, எதனால் கொலை பண்ணப்பட்டிருக்காங்கன்னு இப்போ வரைக்குமே கண்டுபிடிக்க முடியாமல் போராடிட்டு இருக்கோம். கண்டுபிடிக்க முடியாமல் இல்லை, கண்டுபிடிக்க முடியாத மாதிரி நடித்து போராடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதா உண்மை. அந்த RG KAR மருத்துவமனையில் 2001 ஒரு ஸ்டூடெண்ட் மர்டர் பண்ணப்பட்டிருக்காங்க. அது பான் சம்மந்தப்பட்டமாக மர்டர் பண்ணப்பட்டிருக்காங்க. 2003 ஹவுஸ் ஸ்டாஃப் ஒருத்தங்க இறந்து போயிருக்காங்க. 2016 லாக் பண்ணியிருந்த உள்ள ரூமில் டீகம்போஸ்டான பாடி வந்து ரொம்ப நாளாக கிடந்திருக்குன்னு அது ஒரு கேஸ் இருக்குது. 2020 ஜூனியர் டாக்டர் 6வது மாடியிலேருந்து எட்டி குதிச்சிருக்காங்க கோவிட் டைமில். 2023 இன்டர்ன் ஒருத்தங்க இறந்து போயிருக்காங்க ட்ரக் ஓவர் டோஸ்னால. இந்த மாதிரி இப்போ வரைக்கும் நமக்கு அஃபீஷியலாக ரெஜிஸ்டர் ஆனது மட்டும் 7 கேஸ் ரெஜிஸ்டர் ஆயிருக்குங்க. இந்த 7 கேஸுமே அதே RG KAR ஹாஸ்பிட்டலில் மட்டும்தான் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. மம்தா பானர்ஜி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் எல்லாத்தோட கேள்வியுமா இருக்குது. ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்குமே என்ன நடந்திருக்கு அப்படின்னு நான் உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லி முடிச்சிட்டேன். பட் இன்னுமே இந்த கேஸ் முடிய போகிறது கிடையாது. இந்த கேஸில் அந்த சைக்கோபாத்தை கூட ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குன்னு சொல்கிறாங்க. Because அவன் ஒரு சைக்கோ அப்படின்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா அவனை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. Because சைக்கோக்கு தான் நம்மளால் தண்டனை கொடுக்க முடியாது இந்தியாவில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நார்த் கொரியா, சவுத் கொரியா அந்த மாதிரி ஏகப்பட்ட நாடுகளில் சிவியரான பனிஷ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. நிறைய பேரை சுட்டு தள்ளுவாங்க மக்கள் முன்னாடி. நீங்கள் இந்த கேஸில் ஈடுபட்ட ஒவ்வொருத்தரும், அது பிரின்சிபல் ஆகட்டும், அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் ஆகட்டும், ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் இதுக்கு யார் யார் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே ஒரு மறக்க முடியாத தண்டனையை கொடுக்கணும். சிட்டிசனில் வர்ற மாதிரி ஒரு தண்டனையை கூட கண்டிப்பாக இவங்களுக்கு கொடுக்கலாம். அதை விட பல மடங்கு தண்டனைகளை கொடுக்கணும் அப்படின்னு மக்கள் எல்லாருமே கொந்தளிச்சு போயிருக்காங்க. நீங்கள் என்ன தண்டனையை கொடுக்கணும் அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நாட்டில் இதெல்லாம் எப்போ தாங்க நிற்க போகுது? சோஷியல் மீடியா நேரில் அப்படின்னு நம்ம எவ்வளோ தான் இந்த கேஸை பற்றி பேச பேச தான் கண்டிப்பாக ஜஸ்டிஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்புவோம். Justice delayed is justice denied அப்படிங்கிறத இந்தியா திரும்ப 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 பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு அந்த பொண்ணுக்காக ஜஸ்டிஸை கொடுங்க.